தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நடிகர்கள்ல ஒருவராக வலம் வரும் இளைய தளபதி நடிகர் விஜய் ஐம்பதாவது பிறந்த நாளை கொண்டாடுறாரு. இந்த நிலையில அவருடைய ரசிகர்களும் திரையுலக பிரபலங்களும் அவர் தற்போது அரசியல் கட்சி ஒன்றை ஆரம்பித்து அரசியலில் முழு கவனமும் செலுத்தி வருகின்றபடியினால் அவருடைய தொண்டர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்து வராங்க. நடிகர் விஜய்க்கு இந்தியாவுல மட்டுமின்றி உலகளாவிய ரீதியில ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளமே இருக்குது. இன்று பிறந்த நாள் காணும் விஜய் தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி படிப்படியாக உயர்ந்து திரையுலகில் தனக்கென ஒரு சிம்மாசனமான ஒரு இடத்தை அவர் பிடித்திருக்கிறார். திரையுலகம் தாண்டி தற்போது அரசியலிலும் மக்கள் பணியாற்றி வருகிறார். இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகரன் மற்றும் பாடகி சோபா தம்பதிக்கு மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி விஜய் பிறக்கிறார். நடிகர் விஜய் சிறு வயதிலேயே அவரது தந்தை இயக்கத்தில் வெளிவந்த நான் சிவப்பு மனிதன், சட்டம் ஒரு விளையாட்டு போன்ற படங்களில் குழந்தை நட்சத்திரமாக அவர் அறிமுகமானார். தந்தையாரின் இயக்கத்தில் வெளியான நாளைய தீர்ப்பு என்கின்ற திரைப்படத்தின் மூலம் கதாநாயகனாகவும் திரையுலகில் அறிமுகமானார். நடிகராக மட்டுமின்றி பாடகராகவும் விஜய் தனது திறமையை வெளிப்படுத்தியிருந்தார். சுமார் முப்பத்தி இரண்டு பாடல்களை அவர் இதுவரையும் பாடியிருக்கிறார். பூவே உனக்காக, லவ் டுடே, காதலுக்கு மரியாதை, துள்ளாத மனமும் துள்ளும், குஷி, ஃப்ரெண்ட்ஸ், பிரியமானவளே, பத்ரி, ஷாஜகான், பகவதி, தெறி, மெர்சல், பிகில் என சுமார் அறுபத்தி இரண்டு திரைப்படங்களில் கதாநாயகனாகவும் அவர் நடித்திருக்கிறார். மூன்று தமிழக அரசு திரைப்பட விருதுகளுடன் இதுவரை ஐம்பது விருதுகளையும் விஜய் தன்வசப்படுத்தி இருக்கிறார். நடிகர், பாடகர், அதனை தொடர்ந்து அரசியலில் நுழைந்து விஜய் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு அரசியல் கட்சியையும் நிறுவியிருக்கிறார். தற்போது நடிகர் விஜய் ஜனநாயகம் எனும் ஒரு திரைப்படத்திலும் நடித்து வர்றாரு. விஜய் அரசியலில் முழு கவனம் செலுத்த உள்ளதால இந்த திரைப்படம் அவருடைய இறுதி திரைப்படமாக இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்த தகவல் தெரிய வந்ததுக்கு பிறகு அவருடைய ரசிகர்கள் மிகவும் கவலை அடைஞ்சிருக்காங்க. தளபதியாக வலம் வரும் விஜயின் திரைப்பயணம் தொடர வேண்டும் என்றே ரசிகர்களும் எதிர்பார்த்திருக்கிறாங்க.